வணக்கம். உலகெங்கும் கையக தொலைபேசியில் வண்ண கோலங்கள் படைப்பது உங்கள் VALLURU TAMIL NEWS Trichy. தொடர்ந்து எம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை நல்கின்றோம். குரங்கினால் ஏற்பட்ட விபரீதம், நாடு முழுவதும் மின்சார தடை. பாருங்கள், பல இடங்களில் பல இதை சொல்லுவார்கள். ஆனால் இலங்கையில் குரங்கால் ஏற்பட்ட மின்தடை, குரங்கால் ஏற்பட்ட மின்தடை. தமிழகத்திலும் பல மின்தடைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை குறித்து பல கருத்துக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் இவர்கள் கொஞ்சம் வெயிட் உள்ள பொருளை, அதாவது கொஞ்சம் எடை அதிகமாக உள்ள குரங்கை சொல்லியிருக்கிறார்கள். இலங்கையில் மின் நிலையத்தில் குரங்கு தாவியதால் அந்த நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. பாருங்க, இலங்கையில் குரங்கு ஏறியதால் அந்த நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகிறார்கள். கொழும்பு பகுதியில் உள்ள மின் நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி குரங்கு ஒன்று ஏறியது. இதனால் ஏற்பட்ட மின்கசிவால் அந்த மின் நிலையத்தில் ப பழுதடைந்து இதன் விளைவாக நாடு முழுவதும் ஆறு மணி நேரத்துக்கு மின்தடை ஏற்பட்டது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நாடு முழுவதும் நாடு முழுவதும் மின்தடை குரங்குனால. ஏன் குரங்க ஏன் இந்த வேலை செஞ்ச அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. இதற்கிடையே தொள்ளாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட பழுது காரணமாக நாடு முழுவதும் திங்கட்கிழமை, அதாவது பிப்ரவரி பத்து, செவ்வாய்க்கிழமை இன்று பிப்ரவரி பதினொன்று தலா தொண்ணூறு நிமிஷங்கள் மின் விநியோகம் நிறுத்தப்படும் என்று இலங்கை மின்சார துறை அறிவித்துள்ளது என்ற செய்தி வெளியாகிருக்கின்றது. ஏற்கனவே இலங்கையில் பல மின் தட்டுப்பாடு ஏற்பட்டு பல பிரச்சனைக்குள்ளானார்கள். தற்பொழுது இந்த குரங்கு பார்த்த பார்வையினால் மின் விநியோகம் தடைப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் பாருங்கள், நாடு முழுவதும் மின்சார தடை, குரங்கு பார்த்த பார்வை. அதனால் மக்கள் கொஞ்சம் அச்சத்தில் இருக்கிறார்கள். குரங்குகள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுங்கள். உங்கள் நீங்கள் பாட்டுக்கு சென்று மின்சார இதில் பாய்ந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.